முருகேசன்.
ஆமாம்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் பனங்கிழங்கு பிடுங்குறேங்க.
ம் ம் ம்.
அப்புறம் வெள்ளரிக்காய் விற்பேனுங்க.
ம்.
நகைப்பழம் விற்று.
ஆ ஆ.
இதுக்கெல்லாம் செஞ்சுங்க.
ஓ, இங்கே இந்த பகுதியில் என்னென்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து அதையே பொருளாதாரமாக மாற்றி விற்பனை பண்ணுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. நான் முன்னே பனையில் ஏறினேங்க.
ஓ, பனை ஏறிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
ம். எத்தனை மரம் ஏறுனீங்க?
நான் 30-40 மரம் கூட ஏறினேங்க.
ஒரு எதுக்குங்க?
தெருவு.
தெளுவு இறக்குவீங்க, கருப்பட்டி காய்ச்சுவீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ம் ம்.
ஏன்னா 10 கிலோ கட்டி 20 கிலோ கட்டி கூட வருங்க பனை ஏறுறது.
மொத்தமாக 30 மரத்துக்கு சேர்த்து.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் இப்போ வந்து பனையெல்லாம் யாரும் இல்லைங்க.
ஒரு மரத்துக்கு எத்தனை படி கல் வருங்க?
அது கணக்கு ஒரு மரம் வந்து 20 லிட்டர் வரைக்கும் ஒரு மரம்.
ம் ம்.
ஒரு மரம் 10 படி, 8 படி, 2 படி, 1 படி, இந்த மாதிரி
10 படி. எப்படி வேணாலும் இருக்குது. அது எப்படி வேணாலும் மாறுங்க.
மாறுங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரிங்க.
சீசனை பொறுத்து மாறுங்க.
ஆமாங்க.
இந்த இப்போ கிழங்கெல்லாம் நீங்களே போட்டு நீங்களே விற்பனை பண்ணுவீங்க?
இல்லைங்க, நான் வாங்கிட்டு இருக்கேன்.
இது வாங்கிட்டு வந்ததுங்களா?
வாங்கினது தானுங்க.
இது இன்னொருத்தவங்க போட்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அதை தோண்டி எடுத்துப்பீங்க.
ஆங்க, தோண்டி எடுத்து வைக்கணுங்க.
எடுத்துகிட்டு போய் நீங்கள் விற்றுப்பீங்க.
ஆமாங்க.
ம். கிழங்கு எத்தனை ரூபாயின்னு வாங்க, நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு பேசி வாங்கியிருக்கிறீங்க இதைய?
2 ரூபாய்ங்க.
2 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க ஒரு கிழங்கு.
ஆமாங்க. ஒரு கிழங்கு.
நீங்கள் விற்கும்போது எப்படிங்க இப்போ கூறு மாதிரி கட்டி விற்பீங்களா?
10 கிழங்கு ஒரு புடியை வச்சு கட்டுங்க.
ஒரு புடி 10 கிழங்குங்க.
10 கிழங்கு.
ம். எத்தனை ரூபாய்க்கு?
10 கிழங்கு 50 ரூபாய்க்கு விற்கிறேன்.
10 கிழங்கு 50 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
ஆமாம்.
ம் ம்.
ஒரு கிழங்கு 5 ரூபாய்க்கு.
ம் ம் ம். உங்களுக்கு ஒரு நாள் வருமானம் இதில் கிடச்சிதுங்களா எப்படியும்?
ஒரு 200 கிழங்கு விற்றோம்னா ஒரு 600 கிடைக்குங்க.
தினமும் 200 கிழங்கு விற்றுருதுங்க.
ஆ, விற்றுடலாங்க.
மெயின் ரோட்டில் போய் போட்டு விற்றீங்கன்னா எல்லாம் வாங்குறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ம் ம் ம்.
மெயின் ரோட்டில் போட்டு விற்றுங்க.
சரி சரிங்க. வெள்ளரிக்காயெல்லாம் அது இதே மாதிரி தான் காட்டில் பேசி தான் வாங்குவீங்களா இல்லை?
ஆமாங்க. அதுவும் காட்டில் பேசி.
உங்களுக்கு காடு இருக்குதுங்களா?
காட்டுக்குங்க வர காட்டுங்க.
ம் ம் ம். இந்த பக்கம் முழுசாகவே பனை மரம் இதுதான், வரக்காடு இதுதான்.
காடு. ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ம் ம்.
வெட்டி அதை இப்படி தோட்டம் இருக்கிறவங்கிட்ட அது விதை போட்டு காய் பறித்து கொடுப்பாங்க.
ம் ம். சரி சரி சரிங்கய்யா.
அந்த காய் ஒரு ரேட்டுக்கு நாங்கள் வாங்குவோங்க.
ம் ம் ம். இப்போ இது மாதிரி தினமும் ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு பயிர் போடுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ பனங்கிழங்கு ஒரு இதுங்க, பனம்பயிர் போடுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ வெள்ளரினா வெள்ளரி போட்டு விட்றீங்க. இது மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு இது போட்டுருவீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்களுக்கான வருமானம் இங்கேயே கிடச்சிருது இல்லைங்களா?
ஆமாங்க. இப்போ வந்துங்க நீ தை மாதத்துல வெள்ளரிக்காய் வந்துடுங்க.
ம் ம். ம் ம் ம்.
தையில்.
ம் ம்.
தையிலிருந்து வைகாசி ஆடி வரைக்கும் வெள்ளரிக்காய் விற்போங்க.
ம்.
ஆடி வந்துட்டா நாப்பழம் வந்துடுங்க.
நாகப்பழம் வந்துடும்.
ஆமாம்.
ஒரு வருஷத்துக்கு உண்டானது அப்படியே நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
எல்லாம்
இந்த பக்கத்துக்கு எத்தனை பேர் இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க?
இந்த பக்கத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க.
ஆ ஆ.
அது போக அங்கே ஒரு 10 பேர்கிட்ட போட்டுருக்குறாங்க.
ம் ம் ம்.
அந்த 10 பேர்.
இது மாதிரி போட்டு வச்சா நீங்கள் வந்து வாங்கிக்குவீங்க நேரில், நீங்களே தோண்டியும் எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம். போய் வேக வச்சு
வேக வச்சு விற்போமுங்க, பச்சையாகவும் விற்போமுங்க.
வேக வச்சும் வைப்பீங்க, இப்படியும். எத்தனை நாளைக்கு சுண்டாமல் இருக்குங்க தண்ணி சுண்டாமல்?
இதுங்களா?
ம்.
இது 2 நாள் தான்.
2 நாளைக்கு தாங்கும்.
ம்.
வேக வச்சிட்டோம்னா.
வேவிச்சு வச்சோம்னா வேவிச்சு வந்து இப்படி ரெண்டாக பொழந்து முறித்து நார் அரிசா எடுத்து காய போட்டுருவோம்.
ம் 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 ம். காய போட்டுறணுங்க.
காய போட்டோம்னா அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்குது.
எத்தனை நாளைக்கு வச்சுருந்தாலும் இருக்குது.
ம் ம். இது அப்படியே வந்து தூள் மாதிரி அரைச்சி இப்போ மாவு மாதிரியெல்லாம் அந்த பொடி மாதிரியெல்லாம் தர விற்குவீங்களா?
இல்லைங்க, அந்த மாதிரி நாங்கள் விற்கிறது இல்லைங்க.
அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. ஆ.
ஆனால் அதுக்கு
அந்த மாதிரி செஞ்சு பாக்கெட்டு பண்ணி விற்றீங்கன்னா தோசை ஊற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் ஆகுங்களே.
ஆகுங்க.
இன்றைக்கெல்லாம் அப்படி பண்ணுறாங்களேங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
அந்த மாதிரியும் பண்ணுங்க. கொஞ்சம் அது மதிப்பு கூட்டி விற்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான விலைக்கு விற்கலாங்களே.
ஆமாங்க. விற்கலாங்க.
நீங்கள் உங்கள் சின்ன வயசில் கல்லெல்லாம் இறக்கியிருப்பீங்களா?
ஆ கல்யாணம்.
அப்போல்லாம் அனுமதி இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஆ
நீங்கள் எத்தனை வயசுலேருந்து மரம் ஏறுறீங்க?
11 வயசுலேருந்து மரம் ஏறுறேங்க.
11 வயசுலேருந்து ஏறுறீங்க.
ஆமாங்க.
ம். என்ன படிச்சிருக்கிறீங்க?
படிப்பு இல்லைங்க.
படிக்க 1வது 2வதும் போகலிங்க.
ஆஹ.
உங்களுக்கு பேர குழந்தைங்களா?
பேர குழந்தைங்க 4 பேருங்க. பையன் 2 பேரங்க ஓட்டுறேன், 2 பேத்தி ஓட்டுறேன்.
ஆ ஆ ஆ.
நமக்கு 2 பையன்.
சரி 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 சரிங்க. எல்லாம் படிக்கிறாங்க.
இல்லைங்க, ஒரு பையன் மரம் ஏறுறேன், பேரன் பேத்தி படிக்கிறாங்க.
ம். ஆ. அது பேரன் பேத்திக்கு தான் படிக்கிறாங்க.
ஆ
ஒருத்தர் மரம் ஏறுறாரு உங்கள் பையன்.
ஆமாங்க. ஒரு பையன் மரம் ஏறுறானுங்க, ஒரு பையன் தேங்காய் வெட்ட போகிறானுங்க.
சரி சரி சரிங்க. ம் ம். ம் ம் ம். இப்போ மரம் ஏறுனா தேங்காய் ஓடுறதுக்கெல்லாம் மரத்துக்கு ஒரு மரத்தை மரம் ஏறி இறங்குனா 35 ரூபாய்ங்க.
35 ரூபா. ஆமாங்க.
ம் ம்.
அப்புறம் பையன் பெரியவன் தேழும் மரம் ஏறிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் இந்த பக்கத்துக்கே விளைவிக்குதுங்களா தேங்காய் ஓடுறதுக்கு, இல்லை பொள்ளாச்சி?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் கிழக்கு, அதெல்லாம் கிழக்கு தான் வருவாங்கங்க தேங்காய் போட.
சரி சரி. அங்கே அந்த பக்கம் கோபி, ஓ வெள்ளோடு அங்கே பூந்துறை பக்கமாக.
வெள்ளோடு. ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்க.